அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கு பயனுள்ளவைகள் நம்ம வந்து test batch வந்து நம்ம கொடுத்துருக்கோம் winxclass academy சார்பாக. ஸோ மூணாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நம்ம வந்து test batch வந்து கொடுத்துருந்தோம். அதில் மூணாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆறாம் வகுப்புலேருந்து நீங்கள் எப்படி படிக்கணும், நம்ம அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். இதுக்கப்புறம் இரநூறு கொஸ்டின் வந்து கொடுக்க போகிறோம். என்னென்ன பகுதியில் எத்தனை கேள்விகள் இருக்குது, எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்றத இந்த நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்றத நீங்கள் ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டா? சரி, இப்போ ஆறாம் வகுப்போட டெஸ்ட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரைட்டா? இருபத்தஞ்சாம் தேதி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம். ரைட்டா? சரி, இது எல்லாமே டேர்ம் வைஸ் தான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் வந்து சின்ன மாற்றங்கள் இருக்குது. ரைட்டா? டேர்ம் வைஸில் இந்த சயின்ஸ் சோசியலுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து மாற்றி நான் கொடுத்துருக்கேன். அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ தமிழ் அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்ம் ஒன், டேர்ம் ஒனில் மூணு இயல் இருக்கும். இயல் ஒன், இயல் டூ, இயல் த்ரீ, மூணு இயல் இருக்கும். ஸோ மூணு இயல் சேர்த்து நம்ம நாற்பது கொஸ்டின் கேட்போம். நீங்கள் மூணு இயலும் வந்து படிக்கணும். இதே இங்கிலீஷ் எடுத்தாலும் ஃபஸ்ட் டேர்ம் ஒரு மூணு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து நம்ம முப்பது கொஸ்டின் கேட்குறோம். ஸோ தமிழ் இங்கிலீஷில் எந்த டவுட்டும் இருக்காது. இப்போ ஃபிசிக்ஸ் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து டேர்ம் ஒன் அப்படின்றது கிடையாது. ஸோ ஆல் டேர்ம் போட்டிருப்போம். என்னன்னா முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம். ஸோ ஒவ்வொரு பருவத்துலையும் ஒரு ரெண்டு லெசன் ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே சேர்த்து நம்ம படிக்கணும். ஃபிசிக்ஸ் ஒரு டெஸ்ட்டுக்கு, கெமிஸ்ட்ரி ஒரு டெஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் பயாலஜி ஒரு டெஸ்ட்டுக்கு, இப்படி நம்ம பிரிச்சிருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ஆல் டேர்ம் அப்படின்றத கொடுத்துருக்கேன். இது எந்தெந்த லெசன் படிக்கணுன்றதை இப்போ நான் சொல்லிடுறேன். ரைட்டா? ஸோ மோஸ்ட் ஆஃப் சிக்ஸ்த்தில் மட்டும் தான் கொஞ்சம் சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும், மற்றதுக்கெல்லாம் வந்து கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சயின்ஸ் சோசியல் வந்து வெயிட்டேஜ் அதிகம், லெசன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நாம் அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கேன் ஃபிசிக்ஸில். ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கேன். மேக்ஸில் மேக்ஸ் ஓரளவுக்கு நீங்கள் அந்த டாபிக், அந்த ஃபார்முலா, அந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சாலே நம்மளால் போட முடியும். ஸோ அதுக்கு நிறைய கொஸ்டின் தேவையில்லை, ஒரு தேர்ட்டி கொஸ்டின் வந்து நான் கொடுத்துருக்கேன். மேக்ஸ்லும் டேர்ம் வைஸ் தான் இருக்கும். ஸோ முதல் பருவத்தில் என்னென்ன டாபிக் இருக்கோ அது அனைத்து டாப்பிக்குமே நீங்கள் படிக்கணும். முப்பது கொஸ்டின் வரும். ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எத்தனை கொஸ்டினுக்கு வந்து டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா இரநூறு கேள்விகளுக்கு வந்து வைக்க போகிறோம். ரைட்டா? ஸோ புதுசாக நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கான ஓஎம்ஆர் வந்து நம்ம test batch குரூப்பில் வந்து பின் பண்ணியிருப்போம் மெசேஜ். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வரக்கூடிய இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்ட்டுக்கு வந்து அந்த ஓஎம்ஆர் தான் நீங்கள் டெஸ்ட் எழுதி நம்ம டிஸ்கஷன் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணணும். ரைட்டா? சரி, இது வரைக்கும் மூணாம் வகுப்புலேருந்து அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க, அல்லது இப்போ புதுசாக ஜாயின் பண்ணவங்களா இருப்பீங்க, ஓரளவுக்கு புக்கு கையில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். ரைட்டா? ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து மூணாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட்டேஜ் அதிகம். நிறைய கேள்விகள் வந்து இந்த வகுப்புலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆறுலேருந்து பத்து வரைக்கும் வரக்கூடிய அனைத்து டெஸ்ட்டுமே வந்து நன்றாக படிச்சுட்டு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? So plus one plus two side by side வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக டைம் எக்ஸ்ட்ரா கூடுதல் டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் சேர்த்து வந்து நீங்கள் முக்கியமான லெசன் மட்டும், அதாவது நம்ம ஆறு டு பத்தில் என்ன லெசன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஓரியன்டாக ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் வந்து படித்து வச்சுக்கோங்க. ரைட்டா? சரி, இது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்கான டெஸ்ட். இந்த ஃபிசிக்ஸ் மட்டும் நான் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷனுக்கு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு சொல்லிடுறேன். அது என்ன லெசன் வந்து நீங்கள் படிக்கணும் இந்த டெஸ்ட்டுக்கு அப்படின்றத சொல்லிடுறேன்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஆறாம் வகுப்பு. ஆறாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சோசியலில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுப்பா. வரலாறு, புவியியல், பொருளியல், எக்கா இது சிவிக்ஸு, குடிமியல் எல்லாமே வந்து எட்ல டைட்டில் போட்டு தான் நமக்கு லெசன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வரலாறு எது குடிமியல்ன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக படிச்சுக்கலாம். சயின்ஸ் மட்டும் அந்த மாதிரி பிரிச்சிருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு டைம் சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ இருந்தாலும் பார்த்தாலே நமக்கு தெரியும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் அளவீடுகள் விஷயம் இருக்கு இல்லையா, அளவீடுகள் விஷயம் இயக்கம், இந்த ரெண்டு லெசன் வந்து படிக்கணும். ஒவ்வொரு டேர்முக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு லெசன் எடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு லெசன் வந்து படிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு, ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, ரைட்டா? ஸோ இதில் நம்மை சுற்றிய பருப்பொருட்கள் தா அப்படின்றது வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்துடும். அந்த தாவரங்கள், விலங்குகள், உடல்நலம் வருது இல்லையா, இது எல்லாமே பயாலஜி பகுதிக்கு வந்துடும். இதெல்லாம் பயாலஜி பகுதிக்கு வந்துடும். இப்போதைக்கு இந்த இது ஃபிசிக்ஸ் மட்டும் டெஸ்ட் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டேர்ம். செகண்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. ஃபிசிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெப்ப மின்னியல் இருக்கு இல்லையா, வெப்ப மின்னியல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபிசிக்ஸில் வரும். நம்மை சுற்றி காற்று, இது வந்து கெமிஸ்ட்ரியில் வரும். செல்லு, மனித உறுப்பு மண்டலங்கள், கணினியின் பாகங்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயாலஜி பகுதியில் வரும். ஸோ இந்த கணினி பாகங்கள் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க, இந்த அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, எந்த ஒரு போட்டித்தெல்லாம் அதிகமாக கேட்கறது கிடையாது. ஸோ செல், மனித உறுப்பு மண்டலங்கள், இந்த ரெண்டு லெசன் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, ரைட்டா? சரி, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு இப்போதைக்கு நீங்கள் இருபத்தஞ்சாந்தேதி படிக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு வெப்ப மின்னியல் இந்த ரெண்டு பாடங்கள் படித்தா உங்களுக்கு போதுமானது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டேர்மில் மட்டும் கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம இது வரைக்கும் இதில் ஃபஸ்ட்டு டேர்மில் ரெண்டு லெசன், தேர்ட் செகண்ட் டேர்மில் ரெண்டு லெசன் பார்த்தோம் இல்லையா? அப்போ தேர்ட் டேர்மில் ஒரே ஒரு லெசன் தான் ஃபிசிக்ஸில் இருக்குது, காந்தவியல் அப்படின்னு சொல்லி. ஸோ வெயிட்டேஜ் கொஞ்சம் நம்ம வந்து மாற்றி கொஷின் எடுக்கணுன்றதுனால நீர்ன்ற பாடமும் சேர்த்துருக்குறோம், ரைட்டா? சார் இது கே நீர்ன்றது கெமிஸ்ட்ரி சார், எப்படி சார் ஃபிசிக்ஸில் போய் சேர்த்து சேர்த்துனீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு மட்டும் நீருன்ற ஒரு லெசன் வந்து சேர்த்திருக்கோம், கொஷின் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு பாடம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ அடுத்தது கெமிஸ்ட்ரிக்கு வரும்போது நீங்கள் அன்றாட வாழ்வில் வேதிகள், நமது சுற்றுச்சூழல், இது வந்து நீங்கள் படித்தா போதும். ஸோ பயாலஜி பகுதிக்கு அன்றாட வாழ்வியல் தாவரங்கள். சரி, இப்போ நீங்கள் இருபத்தஞ்சாம் தேதிக்கு இந்த நீருன்ற ஒரு லெசன் மட்டும் நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அப்புறம் டெஸ்ட் எழுதும் போது சார் இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஸோ நீருன்ற ஒரு பாடம் மட்டும் ஃபிசிக்ஸில், அதாவது கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய ஒரு பகுதியை ஃபிசிக்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு லெசன் மட்டும் சேர்த்து படிச்சுக்கோங்க, எந்த டவுட்டும் கிடையாது. நான் உங்களுக்கு test batch குரூப்லுமே இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் அஞ்சாம் வகுப்பு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுனீங்க இல்லையா, ஸோ அதுக்கான Rank list வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, எந்த பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க.
ஸோ நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. ராணிப்பேட்டிலேருந்து ஒரு டீச்சரை, ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபார்ட்டி எயிட் நூற்றி நாற்பத்தெட்டு கேள்விகளை சரியாக அட்டன் பண்ணி ரேங்க் ஒன் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தது நூற்றி நாற்பத்தேழுல வந்து ரெண்டு மேடம் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரேங்க் மூணில் ரெண்டு மேடம் எடுத்திருக்காங்க, மனோன்மணி, சுகந்தி சுகந்தி அப்படின்னு சொல்லி. ஸோ அப்புறம் ஃபோர் ஃபோர் எல்லாமே ரிப்பீட் ஆகுது பாருங்கள். ஃபோர் வரைக்கும் தான் ரெண்டு டபுள், அப்புறம் ஃபைவ்ல நிறைய பேர் இருக்காங்க, சிக்ஸ் இருக்குது, செவன் இருக்குது, எயிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ரேங்க் வந்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த ரேங்க் லிஸ்ட் போடும்போது என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து அன்றைக்கி நைட்டே வந்து டிஸ்கஷன் முடிஞ்சு உங்களுக்கு வந்து ஃபைனல் கீ ஆன்சர் போட்டதுக்கப்புறம் அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுக்குறோம், ரைட்டா? அதாவது ஆறாம் வகுப்புனா ஆறாம் வகுப்பு வரக்கூடிய ரிவிஷன், ஏழாம் வகுப்புனா ஏழாம் வகுப்பு வரக்கூடிய ரிவிஷன். ஸோ டெஸ்ட்டு அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஆனால் நிறைய பேர் ஆசிரியர்கள் வந்து டெஸ்ட் எழுதாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறீங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறீங்க. ஸோ நான் ஜாப் போயிட்டுருக்கேன், என்னால் அந்த டைமுக்கு வந்து எழுத முடியல, அந்த டைமுக்கு வந்து ஷேர் பண்ண முடியல, அது மாதிரி நிறைய காரணங்கள் சொல்கிறீங்க. பட் எல்லா நாளுமே வந்து காரணம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நாள் நமக்கு டைம் கிடைக்கும்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு மட்டுமாவது அந்த பர்டிகுலர் டைமில் வந்து கரெக்டாக டெஸ்ட் எழுதி ப்ராப்பராக அந்த டைமில் வந்து ஓஎம்ஆர் ஷேர் பண்ணி இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியுமே ரேங்க் லிஸ்ட்டில் பார்க்கும்பொழுது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கீங்க. ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்கள்ட்ட நாங்கள் ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம். அனைவருமே டெஸ்ட் எழுதுறதுக்காக தான் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிருக்கீங்க. அப்போ டெஸ்ட்டை எழுதுங்க. எல்லா டெஸ்ட்டுமே உங்களால் வந்து அந்த டேட்டில் டைமில் எழுத முடியலனாலும் குறைந்தபட்சமாக அந்த ரிவிஷன் டெஸ்ட்டாவது வந்து ப்ராப்பராக அந்த டேட்டில் அந்த டைமில் வந்து கரெக்டாக எழுதி வந்து ஓஎம்ஆர் ஷேர் பண்ணுங்கள். ரேங்க் லிஸ்ட்டு போடுறதுக்காக உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து அந்த கூகுள் ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரேங்க் லிஸ்ட் போடும்போது நிறைய ஆசிரியர்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி அதை மார்க்கை என்ட்ரி பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட்டு போடும்போது தான் உண்மையான அந்த ரேங்க் லிஸ்ட்டு நம்ம எந்த தரத்தில் இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும், ரைட்டா? ஸோ குறைவான ஆசிரியர்களை வச்சு நம்மளால் வந்து சரியாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கீங்க. ஸோ ஜாயின் பண்ண அனைத்து ஆசிரியர்களுமே ப்ராப்பராக வந்து டெஸ்ட் எழுதி அவங்க மார்க்கை வந்து கூகுள் ஃபார்மில் வந்து நீங்கள் சப்மிட் கொடுங்க, ஓகேவா? சரிப்பா. இப்போ இருபத்தஞ்சாந்தேதி என்ன படிக்கணுன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரைட்டா? ஸோ எல்லாமே ஓரளவு கொடுத்துருக்கேன் அந்த டேர்ம். அதுக்கப்புறம் அந்த ஷெடியூல், அந்த ஷெடியூல் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ நீங்கள் பா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, இந்த ஷெடியூலை புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஸோ இது டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் நம்ம வந்து குரூப்பில் கொடுத்துருப்போம், ரைட்டா? இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். இப்போ இருபத்தஞ்சாந்தேதி என்ன டெஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். இப்போ இருபத்தஞ்சாந்தேதி வந்து நீங்கள் என்ன படிக்கணுன்றதை நான் சொல்லிட்டேன், ரைட்டா? அப்போ இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த டெஸ்ட் வருது இல்லை, அப்போ அதுக்கு என்ன படிக்கணும்? தமிழ் டேர்ம் டூ, இரண்டாம் பருவத்தில் மூணு பாடங்க இருக்கும். இங்கிலீஷ் டேர்ம் டூ, அப்புறம் அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி ஆல் டேர்ம், ஃபிசிக்ஸ் படித்தோமா அது கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரிக்கு அப்புறம் ஹிஸ்ட்ரி முடிச்சோமா, ஹிஸ்ட்ரி முடிச்சதுக்கு சோசியல் ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம், அப்போ ஜாகிரபி வருது, அடுத்தது மேக்ஸ் செகண்ட் டேர்ம் வருது. இதே மாதிரி இந்த ஆர்டரில் தான் இருக்கும் பாருங்கள். அடுத்தது term three, English term three, அடுத்து நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டோமா, அடுத்தது பயாலஜி. பயாலஜினா ஜுவாலஜியும் பாட்டனியும் சேர்ந்தது, ரைட்டா? பயாலஜி.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவிக்ஸ் எக்கனாமிக்ஸ் போட்டிருப்போம். ஏன்னா ஆறாம் வகுப்பில் எக்கனாமிக்ஸ் ஒரே ஒரு லெசன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த ஒரு லெசனை வந்து தனியாக டெஸ்ட் வைக்க முடியாதுன்றனால சிவிக்ஸும் எக்கனாமிக்ஸும் சேர்த்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி கொஸ்டின் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மேக்ஸ் வந்து தேர்ட் டேர்ம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன டெஸ்ட்டு எந்தெந்த தேதியில் நடக்குது, எந்த தேதியில் டெஸ்ட் வருது, அதுக்கு என்ன நம்ம படிக்கணும் அப்படின்றத ஷெடியூலில் தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஷெடியூலை மறக்காமல் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு அடுத்தடுத்த டெஸ்ட்டு என்னென்ன வருது அப்படின்றத நீங்கள் அந்த டேட்டும் அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணவங்க மேபி இதை பிரிண்ட் அவுட் போட்டிருக்க மாட்டீங்க, அதனால் வந்து இதை பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, ரைட்டா? இதை பிரிண்ட் அவுட் போட்டால் தான் அடுத்தடுத்த தேர்வுகள் எப்பொழுது வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டா? சரிப்பா. ஸோ நல்லா எழுதுங்க. ஆறாம் வகுப்புலேருந்து கண்டிப்பாக வந்து நம்ம test batch ஜாயின் பண்ண அனைவருமே டெஸ்ட் எழுதுங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்புன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய கேள்விகள் இந்த பகுதியில் தான், இந்த வகுப்பில் தான் வந்து கேட்க போகிறாங்க. இதை ரொம்ப டெப்த்தாக நீங்கள் படிச்சுட்டு அதை எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணுறது தான் அந்த நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட்டு, ரைட்டா? ஸோ அதனால் வந்து நல்லா படிங்க, நல்லா வந்து டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் இந்த ஃபஸ்ட்டு இப்போ நியமன தேர்வு இடைநிலை ஆசிரியருக்கு ஃபஸ்ட்டு க டெட்டு பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு வைக்கிறாங்க. இந்த முதல் தேர்வுலேயே நம்ம வந்து பாஸ் பண்ணி உள்ளே போயிடணும். ஸோ அதுக்கான முயற்சியை கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.